Gudiyatham அரசு தலைமை மருத்துவமனை புதிதாக சுமார் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுமார் நாற்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டும் அரசு தலைமை மருத்துவமனை கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இதனை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து புதிய கட்டிடத்தில் இயங்கும் மருத்துவமனையின் பிரிவுகளான மகப்பேறு, அவசர பிரிவு, பொது பிரிவு, இரத்த வங்கி, ஆய்வகம், மருந்தகம், சமையலறை உள்ளிட்டவை ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் உள்நோயாளிகளிடம் சிகிச்சை தன்மை, உபசரிப்பு உள்ளிட்டவை கேட்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் தெரிவித்தனர். மருத்துவமனைக்கு வெளியே இருசக்கர வாகனம் தொடர் திருட்டு சம்பவம் அதிகரித்து வருகின்றது. அதனை தடுக்கும் பொருட்டு மருத்துவமனை மற்றும் வெளிப்புறம் உள்ளிட்ட பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பின்னர் காவல்துறையினரை அழைத்து இருசக்கர வாகன திருட்டு குறித்து விசாரணை நடத்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தனர். இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், அரசு தலைமை மருத்துவமனையின் மருத்துவ அலுவலர் மாறன் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.